அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சீரியல் போயிட்டுருக்கிற போக்கை பார்த்தா நம்ம விஜய் காவேரி, அதாவது விஜய் ஒரு ஆசைப்பட்டார் இல்லையா, என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரிக்கு ப்ரெக்னென்சி ஃபோட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டார் இல்லையா? அது போகிற போக்கை பார்த்தா நடக்காது போல் தெரியுதே. எங்க ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போய் பாதியிலே திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி வந்து இங்கே இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. அங்கே ஆஃபீஸில் என்னென்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரில. இப்போ கொஞ்ச நாளாக வந்து நமக்கு ஆஃபீஸ் ஸ்டாக் நிறைய கொண்டு வந்து அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் நமக்கு வந்து அப்டேட் கொடுக்குறாங்க. இப்போ கிருஷ்ணா மேட்ரு என்னாச்சு அப்படின்னு தெரியல. அவர் வந்து ஆல்ரெடி என்ன சொல்கிறது இன்டர்வியூக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ இந்த ஃபோட்டோ ஷூட் எங்கே அது நடுவில் வராதா? எங்கே சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்களா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இருக்குது, சரிங்களா? ஆனால் இப்போ போகிற போக்க பார்த்தா, இன்றைக்கி எபிசோடை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபோட்டோ ஷூட் வந்து நடக்க வாய்ப்பில்லையேன்ற மாதிரி தான் எனக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. பார்ப்போம், சரிங்களா? நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்மளோட எண்ணமேவும், நடக்கணும் அப்படிங்கிறத ஒரு இதாக சொல்லிட்டு.